ஜெயிலர் படம் ஷூட்டிங் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
எப்ப ரிலீஸ் ஏதாவது இருக்கா சார்?
ஜூன் 14.
கேரளா பாலக்காடு பகுதியில் ஜெயிலர் 2 திரைப்படத்தினுடைய ஷூட்டிங்கில் இப்போ இந்த ஷெடியூல் வந்து நிறைவடைஞ்சிருக்கு. இது கிட்டத்தட்ட 5வது ஷெடியூல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஷெடியூல் வந்து முடிச்சுட்டு சூப்பர் ஸ்டார் இப்போ சென்னை திரும்பியிருக்காரு சற்று முன்பு. அப்போ செய்தியாளர்கள்ட்ட பேசின விஷயங்களுடைய அந்த ஷார்ட் ஸ்னாப் தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அந்த வீடியோவில் ஒரு சின்ன கிளிப்பை. இதில் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மோகன்லால் அவர்களுக்கு இப்போ தாதா சாஹிப் ஃபால்கே அவார்டு வந்து கிடச்சிருக்கே, இது பற்றி உங்களுடைய கருத்து அப்படின்னு கேட்கும்போது, நான் ஏற்கனவே அவருக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லிட்டேன், மோகன்லால் அவர்களுக்கு என்னுடைய விஷயத்தை வந்து அவருக்கு தெரிவிச்சிட்டேன் அப்படின்னு rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காரு. ஜெயிலர் 2 படத்தோட ஷூட்டிங் வந்து எப்படி சார் போயிட்டு இருக்குன்னு கேட்குறாங்க. நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு பதில் சொல்கிறாரு. ரிலீஸ் எப்போ சார் முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஜூன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொல்கிறது நமக்கு தெளிவாக கேட்குது. அதுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் சொல்கிறது கொஞ்சம் நமக்கு தெளிவாக கேட்கல. அது ஜூன் 14 அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் செய்திகள் ஊடகங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் 12 அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் ஜூன் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக கேட்டுருச்சு. ஆனால் அது ஜூன் 14த்தா அல்லது ஜூன் 12ஆ, அது என்ன தேதிங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் ஜூன் மாதம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் சூப்பர் ஸ்டார் இப்போது தெளிவாக நமக்கு கேட்குற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக ஜெயிலர் 2 திரைப்படம் இன்னும் ரொம்ப காலம் நம்ம வந்து அதுக்கு வெயிட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ ஷூட்டிங்கும் ரொம்ப ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். நெல்சன் அவர்கள் ரொம்ப தீவிரமாக அதற்கான வேலைகளில் வந்து இறங்கியிருக்காரு. ஏன்னா ஜெயிலர் 1 எந்த மாதிரி ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். நிச்சயமாக அதுக்கு சற்றும் குறையாத ஒரு மேஜிக்கை ஜெயிலர் 2வும் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் நம்ம எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை லோகேஷ், அதாவது நம்ம எப்படி கூலி திரைப்படத்தில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பூர்த்தி செஞ்சாரோ அதே மாதிரி அதை விட பல மடங்கு அதிகமாகவே கண்டிப்பாக நெல்சன் அவர்கள் வந்து இந்த ஜெயிலர் 2வில் வந்து பூர்த்தி செய்வார் அப்படின்ட்டு நம்ம நம்பலாம். மேலும் நீங்கள் ஜெயிலர் 2க்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.